அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு பதிவோடு உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. பிரான்ஸ் சுமார் 51 நாட்களுக்கு பின்னர், அதாவது தேர்தல் முடிந்து 51 நாட்களுக்கு பின்னர் ஒரு புதிய பிரதமரை தெரிவு செய்து கண்டிருக்கிறது. நேற்றைய தினம் Michel Barnier என்கின்ற மூத்த அனுபவம் மிக்க அரசியல்வாதி பிரதமராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் எங்களுடைய அரசு தலைவர் எமானுவல் மக்ரோன் அவர்களினால். வெறும் 46 ஆசனங்களை கொண்ட ரிப்பப்ளிகன் கட்சியிலே இருந்து ஒருவரை பிரதமராக தெரிவு செய்தது ஏன் என்ற ஒரு முதல் கேள்வி இருக்கிறது. அடுத்த கேள்வி, Michel Barnier அவர்கள் வெளிநாட்டவர்களுக்கு ஏற்ற ஒரு பிரதமரா என்று கேட்டால் இல்லை. அதே போல வேலையில்லாதோர், பட்டப்படிப்பை முடித்து விட்டிருப்பவர்கள் அல்லது செய்த வேலையில் இருந்து வேலை இல்லாமல் இருப்பவர்கள், தற்செயலாக வேலையால் நிறுத்தப்பட்டவர்கள், இவர்களுக்கு ஏற்றவரா என்று கேட்டால் இல்லை. ருத்ரத்தை எனப்படுகின்ற ஓய்வூதியத்துக்கு செல்பவர்களுக்கு ஏற்புடையவரா என்று கேட்டால் அதற்கும் இல்லை. ஏன் இல்லை? இல்லை, இல்லை. அதே போல இவர் ஒரு வலதுசாரியா என்று கேட்டால் அவர் வலதுசாரி கட்சியை சார்ந்தவர்தான். ஆனால் அவருடைய கொள்கையிலே பெரும் பகுதி தீவிர வலதுசாரி கொள்கைகளை கொண்டதாக இருக்கிறது என்கிறார்கள் அரசியல் அவதானிகள். பார்க்கலாம் Michel Barnier அவர்கள். பிரான்சினுடைய தேர்தல் முடிவடைந்த பின்னர் மக்ரோன் அவர்கள் பலரை பல கோணங்களிலே சந்தித்தார். பல கட்சிகளாக முதலில் சந்தித்தார், பின்னர் தனிப்பட்ட அரசியல் ஆளுமைகளை சந்தித்தார், அதன் பின்னர் சில அமைப்புகளை, கட்டமைப்புகளை சந்தித்தார். அதன் பின்னர் அடிபடாத ஒரு பெயராக இருந்த Michel Barnier அவர்களை நேற்றைய தினம் பிரதமராக தெரிவு செய்திருக்கிறார். வெறும் 46 ஆசனங்களை கடந்த தேர்தலிலே பெற்றுக்கொண்டதுதான் இந்த ரிப்பப்ளிகன் என்கின்ற கட்சியினர். பழமையான கட்சி தான், ஆனால் இருந்தாலும் இன்று இரண்டாக பிரிந்து ஒரு வலுவிழந்த கட்சியாக இருக்கக்கூடிய அந்த கட்சியிலே இருந்துதான் ஒருவரை ஏன் தெரிவு செய்திருக்கிறார் என்ற கேள்வி இருக்கிறது. ஏனென்றால் இந்த தேர்தலின் மக்கள் வாக்களித்த விதம் ஒரு முரண்பாடாக இருந்தது. யாருக்கும் பெரும்பான்மை இல்லை, ஆனால் யாரும் எல்லோருமே கிட்டத்தட்ட அதிகப்படியான ஆசனங்களை எடுத்திருந்தார்கள். எல்லோருமே வேறு வேறு கொள்கைகளை கொண்டிருந்தார்கள். எனவே யாருடைய பக்கம் ஆட்சி அமைத்தாலும் அவர்கள் கவிழ்ப்பார்கள் என்கின்ற நிலைப்பாடு தொடர்ச்சியாக இருந்ததனால்தான் இவ்வளவு கால பிரதமரை தெரிவு செய்கின்ற ஐந்தாவது ரிப்பப்ளிக்கன், ஐந்தாவது குடியரசில் இவ்வளவு நாள் இழுபட்டதன் நோக்கம் இதுதான் என்று சொல்லப்படுகிறது. சரி, இவரை ஏன் தெரிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதாவது இவரை தெரிவு செய்தால் பாராளுமன்றத்தை கவிழ்க்கின்ற தன்மை மிக குறைவாக இருக்கிறது என்றே மக்ரோன் அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்.
ஏனென்றால் இவர் கூடுதலாக வலதுசாரியாக இருந்தாலும் தீவிர வலதுசாரியுடைய கொள்கையையும் கொண்டவர். எனவே இப்போது இவரை தெரிவு செய்வதன் மூலம் தன்னுடைய கட்சியான மஜோரித்தே பிரசிடென்சியல் கட்சியினர் இவரை எதிர்க்கப் போவதில்லை. அதே போன்று இவருடைய திட்டங்களிலே தீவிர வலதுசாரிகளுடைய குணங்கள் இருப்பதனால் தீவிர வலதுசாரிகளும் எழுந்த மானமாக இவரை நிராகரிக்கப் போவதில்லை. எனவே மூன்று கட்சிகளுடைய பலம் இப்பொழுது மக்ரோனுக்கு அவர்களுக்கு இவர் கிடைத்திருக்கிறது. அதன் மூலமாக Michel Barnier அவர்கள் பிரதமராக நியமிப்பது நீண்ட ஒரு அரசாங்கத்தை, அதாவது இன்னும் இருக்கக்கூடிய மக்ரோனுடைய ஆட்சி காலம் ஒரு 2.5-3 வருஷங்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய தன்மை இவரிடம் இருக்கிறது என்று நம்புகிறார்கள். இவரை அதிகமாக எதிர்ப்பவர்களாக இடதுசாரிகள் இருக்கிறார்கள். அவர்கள் ஆட்சிக்கு பிரதமராக நியமிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டதுமே சொல்லிவிட்டார்கள், அடுத்த பாராளுமன்றம் கூடுகின்ற பொழுதே நாங்கள் உறுப்பினர்களை திரட்டி இவருடைய ஆட்சியை கவிழ்ப்போம் என்று விட்டார்கள். அடுத்ததாக இந்த ஆட்சி யார் கவிழ்ப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டதுன்னு சொன்னால் மகின் லுப்பன் தலைமையிலான ஹொசம்பிளுமோ நேஷனல் கட்சியினர் இந்த கட்சியை கவிழ்ப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இவரை பிரதமராக அறிவித்ததும் முதலிலே மகின் லுப்பன் அவர்கள் தெரிவித்த கருத்து என்னவென்று சொன்னால், இவரை நாங்கள் மதிக்கிறோம், இவரை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் எங்களுக்கு வாக்களித்த மக்களுடைய அபிலாஷைகளை இவர் நிறைவேற்றும் வரை என்று சொன்னார். அதாவது இவர்களுடைய அது ரசம்பிளமோ நேஷனல் கட்சியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொல்லப்பட்ட விடயங்களை தான் அந்த மக்கள் வாக்களித்தார்கள். எனவே தங்களுடைய அந்த திட்டங்களை இவர் நிறைவேற்றினார், இவரை ஏற்றுக்கொள்ளுவோம், ஏற்றுக்கொள்ளுவோம், இல்லை என்றால் இவருடைய ஆட்சி கவிழ்ப்பை பற்றி பின்னர் யோசிப்போம் என்றார் மகின் லுப்பன் அவர்கள். அதனையே அந்த கட்சியினுடைய பிரதம வேட்பாளராக இருந்த ஜோர்தன் பார்தலா அவர்களும் ஏற்றுக்கொண்டார். அதைவிட கூடுதலாக அந்த கட்சியினுடைய பேசவல்ல அதிகாரி வானொலிக்கு ஒன்றுக்கு வழங்கிய செவியிலே குறிப்பிடுகின்றார், நுவோ பாப்புலர் சார்பிலே லுசி காஸ்தி அவர்கள் ஆட்சி அமைத்திருந்தாலோ, அல்லது பெர்னார்ட் காஸ்னப் இடதுசாரிகளிலே இருந்து அவர் ஆட்சி அமைத்திருந்தாலோ, அல்லது வலதுசாரிகளிலேயே எக்ஸவியே பேத்ரோ அவர்கள் ஆட்சி அமைத்திருந்தாலோ, நாங்கள் உடனடியாக அந்த அரசாங்கத்தை கவிழ்க்கின்ற பிரேரணையை முன்மொழிந்திருப்போம். ஆனால் இவரை கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்க போகிறோம். இவருடைய கொள்கை பரப்பு உரையை, இவருடைய செயல்பாடுகளை, இவருடைய அமைச்சு தெரிவுகளை இவற்றையெல்லாம் பொறுத்திருந்து பார்த்த பின்னர் தான் நாங்கள் அந்த முடிவுக்கு போவோம் என்று குறிப்பிடுகின்ற பொழுதே தெரிகிறது ரசம்பிளமோ நேஷனல் கட்சியினுடைய ஆதரவு இவருக்கு இருக்கிறது, அல்லது மனுவல் மக்ரோன் அதனை தேடிக்கொண்டிருக்கிறார் என்று குறிப்பிடலாம். எனவே இவருடைய ஆட்சி வலது தீவிர வலதுசாரியுடைய ஆட்சியாகத்தான் இருக்கும் என்று அரசியல் அவதானிகள் குறிப்பிடுகிறார்கள். முதல் கேட்கப்பட்ட கேள்விகளிலே ஒன்று, வெளிநாட்டவர்களுக்கு இவர் ஏற்றவரா, அதாவது எங்களை போன்ற வெளிநாட்டவர்களுக்கு ஏற்றவரா என்று கேட்டால், இவர் பல அமைச்சு பதவிகளை வகித்திருக்கிறார். ஜாக் ஷிராக்குடைய காலத்திலும் மற்றது நிக்கோலா சார்கோசியுடைய காலத்திலும் விவசாய அமைச்சராக, வெளியுறவு அமைச்சராக இருந்திருக்கிறார். அதே நேரத்தில் பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிந்து செல்லுகின்ற பொழுது அதற்கான விவாதத்தில் தலைமை தாங்கியிருக்கிறார். ஆனால் அந்த விவாதம் தோல்வியுற்று பிரித்தானியா பிரிந்து போனதான் உண்மை இருக்கின்றார்.
ஐரோப்பிய ஆணையராக இருந்திருக்கிறார் என்ற அனுபவங்கள் சொல்லப்பட்டாலும் இவர் 2022ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு ரிப்பப்ளிக்கன் கட்சியினுடைய பிரதம வேட்பாளராக, ஜனாதிபதி வேட்பாளராக இருந்தவர்களில் இவரும் முதன்மையானவராக போட்டியிட்டார். அந்த தேர்தலின் பொழுது அவர் முன்வைத்த சட்டங்களை நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், வெளிநாட்டவர்களை பொறுத்தவரையில் அவர் சொன்ன ஒரு விடயம் என்னவென்றால், முதலில் 2லிருந்து 5 ஆண்டுகளுக்கு எந்த வெளிநாட்டவர்களையும் நாட்டுக்குள் எடுப்பதில்லை என்ற சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார். அடுத்ததாக இங்கே இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள், அதாவது வதிவிட உரிமை மறுக்கப்பட்டவர்கள் அல்லது வதிவிட உரிமைக்காக காத்திருப்பவர்கள் மிக கடுமையாக இருக்கப்பட்டு அவர்கள் நாட்டை விட்டு வெளியேற்றப்பட வேண்டும் என்று சொன்னார். அடுத்து ரெக்கும்போ ஃபேமிலியால் என்று சொல்வார்கள். இங்கே வெளிநாட்டிலே ஒரு கணவனோ மனைவியோ இருந்தால் தனது மனைவியை தனது குழந்தைகளை அழைத்துக் கொள்வதை மிக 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 இறுக்கமாக கையாள வேண்டும் என்று சொன்னார். அது ஏறத்தாழ அதனை கடுமையான ஒரு சட்டத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்ற சட்டத்தை கொண்டு வருவேன் என்று குறிப்பிட்டிருந்தார். அடுத்தது அனுமதிக்கப்பட்டு விசா என்கின்ற இந்த வாழ்விட உரிமை வந்து 10 ஆண்டுகளுக்கு இப்போது வழங்கப்படுகிறது பிரான்சிலே. அதனை வந்து 10 ஆண்டுகள் இல்லாமல் குறைக்க வேண்டும். அது ஒரு ஆண்டு அல்லது 2 ஆண்டு காலமாக நாங்கள் உணவு பண்ணி கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவர்கள் ஏதாவது தவறு செய்கின்ற பொழுது அந்த 2வது ஆண்டு முடியும் போது நாட்டை விட்டு வெளியேற்றி விடலாம் என்ற கொள்கையை கொண்டவர். எனவே அவர் வெளிநாட்டவர்களுக்கு ஏற்றவரானவர் அல்ல என்ற முடிவையும் அரசியல் அவதானிகள் குறிப்பிடுகிறார்கள். இரண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு ஏற்றவரா என்று கேட்டால், ஓய்வூதியத்தை வந்து இப்போது வந்து ஏறத்தாழ 62 இருந்து 64 ஆக்கி இருக்கிறார்கள். 60 இருந்து 62 ஆக்கி 64 ஆக்கி இருக்கிறார்கள். அவரை பொறுத்தவரையில் 2022 ஜனாதிபதி வேட்பாளராக நின்ற போது அவர் சொன்ன விடயம் என்ன சொன்னால், ரத்தத்தை வந்து அதாவது ஓய்வூதியத்தை 65 வயதாக அதிகரிக்க வேண்டும், இதை விட இன்னும் ஒரு ஆண்டு கூட அதிகரிக்க வேண்டும் என்ற கொள்கையை கொண்டிருந்தவர். அதுக்கு அடுத்த அப்படியே பார்த்திருக்காங்க இந்த வேலை இல்லாதோர், அதாவது பலர் வந்து படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருப்பார்கள், சிலர் வேலையிலே இருந்து தாங்களாக விலகி இருப்பார்கள், சிலரை வேலையில் இருந்தவர்களை விலக்கி இருப்பார்கள், ஒரு சில இடங்களிலே அந்த நிறுவனங்கள் பூட்டப்பட்டு வேலை இல்லாதோர் வந்திருப்பார்கள். இந்த வேலை இல்லாதோர்களை எல்லோரையும் அள்ளி ஒரே கூடையிலே போட்டு அவர்களுக்கு வந்து போல் எம்ப்ளவா என சொல்லப்படுகின்ற வேலையில்லாதோருக்கான நிறுவனத்திலே அவரை அழைத்து, ஒவ்வொரு வேலையில்லாதவரை அழைத்து அவரோடு பேசி அவருக்கு ஒரு வேலையை நான் முதலில் ப்ரப்போஸ் பண்ணுறது, அவருக்கு கொடுத்து பார்ப்பது. அவர் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் சரி, இரண்டாவது வேலையை கொடுத்து பார்ப்பது. இரண்டாவது வேலையும் அவருக்கு சரி வர இல்லை என்றால் அத்தோடு அவருக்கான கொடுப்பனவை, அதாவது வேலையில்லாதவருக்கு கொடுக்கப்படுகின்ற கொடுப்பனவை நிறுத்திவிட்டால் காசு இல்லாமல் அவர் எப்படியும் வேலைக்கு போக வேண்டிய நிலை வரும் என்ற கொள்கையை கொண்டவர். அதே போல அரச உதவிகளும், மட்டுப்படுத்தப்பட வேண்டும். அரசாங்கத்தினுடைய கஜானாவிலே இருக்கின்ற பணம் வந்து ஏற்கனவே இப்பொழுது குறைவாக இருக்கிறது. எனவே அந்த பணத்தை திருப்பி எடுப்பதற்கு இந்த அரசு உதவிகளை குறைப்பது, மாநிலங்களை மானியங்களை அதிகரிப்ப, டேக்ஸை கூட்டுவது, இப்படியான திட்டத்தின் மூலமாக இந்த வேலை திட்டத்தை கொண்டு வரலாம் என்ற கொள்கையை கொண்டவர். எனவே மக்ரோன் அவர்களுக்கு ஒரு எண்ணம் இருந்ததுன்னு சொன்னால், தன்னுடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த எந்த சட்டங்களையும் வருகின்ற பாராளுமன்றம் எதிர்த்தோ அல்லது குறைத்தோ இல்லாமல் அதை கையாள வேண்டும் என்று ஏறத்தாழ இவர் அதனை செய்வார் அல்லது அதை விட கொஞ்சம் கூட செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் எது எப்படி இருந்தாலும் இன்று ஆட்சி அமைத்தது முதலாவதாக மக்களுடைய கட்சியிலே இருக்கக்கூடிய முன்னாள் பிரதமர் கேப்ரியல் அத்தால் அவர்தான் அந்த கட்சி தலைமை, அவரை அழைத்து பேசியிருக்கிறார். செனட் சபை தலைவரை அழைத்து பேசியிருக்கிறார். ரிப்பப்ளிகன் கட்சியினுடைய தலைவரை அழைத்து பேசியிருக்கிறார். இன்னும் ரசம்பிளுமோ நேஷனல் தீவிர வலதுசாரிகளை அழைத்து பேசவில்லை. இடதுசாரிகள் தாங்கள் அமைச்சு பதவிகளுக்கு செல்ல மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இவ்வாறாக ஒரு அரசியல் நிலைமைதான் பிரான்சிலே காணப்படுகிறது. ஏனைய கேள்விகள் உங்களுக்கு இருந்தால் இந்த பதிவின் கீழ் உங்களுடைய கேள்விகளை எழுதுங்கள். அடுத்த பதிவில் அந்த கேள்விகளுக்கான விடையை தேடலாம் என்று நினைக்கிறேன். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை இது ParisTamil.com Coffee Time. நன்றி, வணக்கம். ஜஸ்டின் தம்பிராஜா.